மாற்றம் மனதிலிருந்து தான் ஆரம்பிக்கின்றது. மனதை நீ தூய்மையாக எப்பொழுதும் வைத்திரு. பிறருடைய குறைகளையும் எண்ணாதே. உன்னுடைய குறைகளை பற்றியும் எண்ணி நீ உன்னை தாழ்வுபடுத்திக் கொள்ளாதே. பழைய நினைவுகளை பிடித்து கொண்டு இருக்காமல் அதை விட்டுவிடு. யாரையும் குறை சொல்லும் பழக்கம் வேண்டாம். மனதில் கசப்பு இருந்தால் புதிய அதிர்ஷ்டம் வராது. அதை விடும் பொழுதுதான் புதுமை உன் வாழ்க்கையில் புகும். மனதை சுத்தப்படுத்தினால் உலகமே சுத்தம் போல தோன்றும். உன் எண்ணங்களை சிறிது சிறிதாக மாற்றி வடிவமைக்க வேண்டும். நீ எப்பொழுதும் நினைக்கும் எண்ணங்கள் தான் உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் தீர்மானிக்கும். நீ தொடர்ந்து எனக்கு முடியாது, அதிர்ஷ்டமில்லை என்று நினைத்தால் அது உன்னுடைய விதியை தானாகவே முடக்கி போட்டுவிடும். அதற்கு பதிலாக இன்று நல்லது நடக்கும், நான் முன்னேறுகின்றேன், என் வாழ்க்கை சீராகி கொண்டிருக்கின்றது, அனைத்தும் சரியாகி கொண்டிருக்கின்றது என்று நம்பிக்கையோடு கூறு. அந்த நேர்மறை ஆற்றல் உன்னுடைய வாழ்க்கைக்கு புதிய கதவை திறந்துவிடும். சிறிய சிறிய பழக்கத்திலிருந்துதான் பெரிய எதிர்காலம் பிறக்கும். உன்னுடைய பழக்கங்களை திருத்திக்கொள். அதிகாலையில் எழக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கொள். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து சுவாசத்தை கவனிக்க பழகு. தேவையில்லாத விஷயங்களில் நேரத்தை வீணாக்கி கொண்டு இருக்காதே. தினமும் ஏதாவது ஒரு செயலை நல்லபடியாக செய்ய வேண்டும் என்று நினை. யாராவது ஒருவருக்காவது ஆறுதலோ உதவியோ உன்னால் கிடைக்க வேண்டும் என்று நினை. எல்லாம் சேர்ந்துதான் உன்னுடைய ஆவிக்குள் புகுந்து புதிய ஆற்றலை உருவாக்கும். மாற்றம் என்பது ஒரு நாள் செயல் அல்ல, அது ஒவ்வொரு நாளின் பழக்கம். இன்றைக்கு நான் சொல்வதை நீ கடைபிடிக்க தொடங்கினாலேயே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் தானாக வர ஆரம்பிக்கும். உன்னுடைய சுற்றத்தை சுத்தப்படுத்து. நீ எப்பொழுதும் இருக்கும் சூழல்தான் உன்னையும் வடிவமைக்கும். உன்னை குறை கூறும், உன் ஆற்றலை உறிஞ்சும் மனிதர்களிடமிருந்து தூரம் வா. அமைதியான கனவு கொண்ட நல்ல எண்ணம் கொண்டவர்களோடு இரு. மனிதனுடைய வாழ்க்கை அவர் இருக்கும் சுற்றத்தால் தான் வளருகின்றது. உன்னுடைய மிகப்பெரிய மாற்றம் நம்பிக்கையால் தான் தொடங்கும். இறைவனை நம்பு, உன்னை நம்பு, காலத்தை நம்பு. இந்த மூன்றும் இணைந்தால் அதிர்ஷ்டம் தானாக உன் வாழ்க்கையில் இயங்கத் தொடங்கும். சோதனைகள் வரும், ஆனால் அவை உன்னை பலப்படுத்துகின்றது. நீ உன்னிடம் இல்லாததை நினைத்து சிந்திப்பதை முதலில் நிறுத்து. இருப்பதையெல்லாம் மதிக்கத் தொடங்கு. இரட்டிப்பு அளவில் நன்மை வரும் என்று நம்பு. நன்றி சொல்லும் ஆற்றல் தான் உனக்கு பிடித்த விஷயங்களை ஈர்ப்பது. உனக்கு எது பிடிக்கின்றதோ அது முதலில் உனக்கு கிடைப்பதை காட்டிலும் பிறருக்கு கிடைக்கும். பிறருக்கு அதை கிடைக்கும் பொழுது அதை சந்தோஷமாக பார்க்க தெரிந்து கொள். பொறாமையோடு எப்பொழுதும் பார்க்காதே. பொறாமை குணத்தோடு இருக்க எப்பொழுதும் நினைக்காதே. உனக்கு நீ வேண்டும் என்று நினைப்பது பிறருக்கு கிடைக்கும் பொழுது நீ சந்தோஷப்படு. உன் பொறுமையும் உன் தாழ்மையும் மன்னிக்கும் குணமும் நல்ல நெறியும் ஒவ்வொரு நாளும் உன்னை உயர்த்தும்.
இறைவனை நீ எவ்வளவு உணர்கிறாயோ அவ்வளவு தூரம் வாழ்க்கையில் தெளிவு கிடைக்கும். தினமும் சில நிமிடம் உன் விருப்பத்திற்கேற்ப தெய்வத்திடம் பேசு. உன் குணம் உயர்ந்தால் உன் வாழ்க்கையும் இயற்கையாகவே உயர ஆரம்பிக்கும். உன்னை ஒவ்வொரு நாளும் இறைவன் வலுப்படுத்தி கொண்டிருக்கின்றான். நீ சந்திக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்காக தான். உன்னை நம்பி, இறைவனை நம்பி ஒவ்வொரு நாளும் உன் செயலின் மீது முழு கவனத்தை வைத்து நேரத்தை வீணாக்காமல் நீ செயல்படுவாயானால் எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதற்கு என் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு உண்டு. புது புது ஆற்றல் உன்னிலிருந்து எழ, உன்னுடைய ஞானம் மேலும் மேலும் வளர என்னுடைய ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் வழங்குவேன். நல்லது நடக்கும்.